ஏய் ஏய் என்ன மௌனம் ஏன் மௌனமா இருக்கிற பேச மாட்டியா என்னாச்சு என்னடா ஊமஜான காட்டுற என்ன நடந்தது

சண்ட சேர்ந்து பஞ்சாயத்து

இதுக்கு வேலை இல்ல இல்ல இதுக்கு வேலை இருக்கிறது இருக்கிறதா ஆமா என் பிரச்சனைகளை அனைத்தும் முடிக்க போகிறது சந்தோஷமா இருக்கா

என்ன எடுத்து <Tippett> <trios>

ஆ ஐயா வணக்க ஐயா சொல்லுங்க ஐயா யார் அவரா ஆமா எங்க அண்ணன் தான் ரமேஷ் அண்ணன் ஆமாங்க ஐயா அப்படியா ஆமாங்க ஐயா கையில் வேல் இருக்கு ஐயா செய்யாரு வந்தாருங்களா மார்க்டா ஓஹோ ஐயா இங்க அனகாவூர் வந்து டேங்க் பக்கத்துல ஸ்டேஜ் போட்டுக்கிறோங்க

yeah. <laughs>